உங்க பேர் என்ன?
மோகன்.
மாடோட பேர்?
வரலாறு ஓட்டேரி பாளையம் வரலாறு.
ம் மாடு எத்தனை வருஷமா நான் வளர்த்தேன்?
ஒரு மூணு வருஷமா வச்சிருந்தேன்.
ம் மூணு வருஷத்துல பேர் வாங்கி வச்சாங்க.
நான் வாங்கி கொடுத்தேன். ஒரு ரெண்டு வருஷமா இல்ல, போன வருஷத்துல இருந்து நல்ல பேர்.
ம். லாஸ்ட் லாஸ்ட் இயர்ல இருந்து.
ஆ.
எந்த தெருவில் நான் ப்ரைஸ் வச்சுது மாடு?
மருது மருதவள்ளிப்பாளையம் பதினெட்டாவது லட்சம், சென்றாங்கோட்டை இருபத்தி ஒன்னாவது லட்சம், ஊனை மோட்டர் வாங்கினோம், அம்மா ஆண்டிக்கோட்டாயில பிரைஸ் வாங்கினோம், போற தெருவில் பிரைஸ் வாங்கிக்கிறோம்.
ம் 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 சரி, மாடோட சிறப்புனா என்ன சொல்லுவீங்க?
சிறப்புனா வீட்டுல இருக்கிற வரைக்கும் குழந்தையா இருக்கும்.
ம்
வேன்ல ஏத்திட்டா அதுக்கப்புறம் வேன்ல இருந்து ஸ்டார்ட். அங்க தெருவுலயே நிக்க வைக்க முடியாது.
ம்
ஒரு சிலர் இருக்கிறாங்க அதுக்குன்னு, அவங்க புச்சா மட்டும் தான் கரெக்டா நிக்கும், மிச்சப்படி யார் புச்சாலும் நிக்காது.
ம்
வெளியாளுங்கெல்லாம் புச்சா நிக்காது.
ம்
நம்ம பசங்க மாடு போடுற பசங்க எல்லாம் இருக்காங்க, அவங்க புச்சா மட்டும் கரெக்டா நிக்கும்.
ம்
வீட்டுல எல்லாம் பாயுது அதெல்லாம் எதுவும் இல்ல.
ம் ம்.
ஆனா தெருவுக்கு போனா எல்லாமே பண்ணும். அமைதியான மாடு, வீட்டுல எல்லாம் அமைதியா இருக்கும்.
ம்
யார் வேணாலும் இந்த- இந்த பையன் கூட இப்ப பூச்சி கட்டுவான்.
ம்
ஆனா தெருவுக்கு போனா யாரும் பிடிக்க முடியாது.
ம் பாய்ச்சலா இருக்கும்.
பாய்ச்சல் எல்லாம் அதான் தெருவுக்கு போனாதான் எல்லாமே. வீட்டுல இருந்தா எல்லாமே குழந்தையா இருக்கும். லேடிஸ் எல்லாம் ஏன்னா வேலைக்கு போவாங்க வருவாங்க, ஜென்ஸ் லேடிஸ் தான் பூச்சி கட்டுவாங்க செய்வாங்க.
ம்
அது மாதிரி எல்லாம் எதுல அமைதியான மாடு.
ம் மாடு எப்படிண்ணா கண்ணு கண்ணுல இருந்தே வளர்த்து?
ஆனா விட்டா போகும். அவ்வளவுதான். கண்ணுல இருந்தே தானே வளர்த்தேன்.
எங்க இருந்து இங்க போட்டதேவா, வீட்டுல போட்டதேவா?
இல்ல வீட்டுக்கு போட்டது இல்ல, நாங்களும் வாங்கிட்டு வந்ததுதான்.
ம் இதுக்கு முன்னாடி மாடுலாம் வளர்த்துக்கிறீங்களாண்ணா?
ஆஹ் இதுக்கு முன்னாடி எல்லாம் வச்சுன்னு இருந்ததுதான்.
ம்.
இடையில ஒரு நாலு வருஷமா மாடு எல்லாம் இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் கண்ணுல இருந்து இதை வளர்த்து அப்புறமா இப்ப கண்ணூர் தெருவுல இருந்து நல்லா பிரைஸ்.
ம் ம் இதுக்கு முன்னாடி வச்சிருந்த மாடுலாம் எப்படிண்ணா ப்ரைஸ் வச்சு?
அதெல்லாம் சும்மா பண்டக மாதிரிண்ணா, அவ்வளவுதான் விடுவாங்க. பிரைஸ்க்கெல்லாம் எங்க இது கூட்டிட்டு போறதில்ல. இதுதான் கொஞ்ச நாளா எல்லாரும் என்ன நாங்க வித்துரு இதெல்லாம் என்னத்துக்கு தேவையில்லாம மாட்டுல மாட்டுல எல்லாம் நிறைய பேர் அப்படி ஆகுறாங்க இப்படி ஆகுறாங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க.
இதுதான் ஃபர்ஸ்ட். ம் ம் ம்
மாடு எல்லாம் இதெல்லாம் எங்க ஓட போகுது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. சரி இருந்தாலும் வீட்டுல இருக்கட்டும், போனாலும் போனாலும் வீட்டுல ஒரு குழந்தையா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு வரைக்கும் வளர்த்துன்னு அப்படிதான் இருக்குது.
ம் ம்
அது போனாலும் போகலைனாலும் வீட்டுல வச்சுக்கிறது தானே.
ம்
நிறைய பேர் சொன்னாங்க வி- வித்துறன்னெல்லாம் விக்கிறது மாதிரி எல்லாம் இல்ல, வச்சுக்கிறது தானே.
ம் ம்.
சில பேர் தெருவுல அந்த சைட்ல எல்லாம் புடிச்சுன்னு வருவாங்க.
ம்.
அப்பெல்லாம் அந்த வரதலம்பட்டில கூட ரொம்ப இதாகி மாடெல்லாம் கொஞ்சம் நிறைய நசுங்கிச்சு.
ம்
அது மாதிரி நிறைய தெருவு நடந்துருக்குது.
ம்
இருந்தாலும் நம்ம அது மாதிரி எல்லாம் புடிச்சு நல்லா போறதில்ல. லைன்னா லைன் தான் எப்பவுமே.
ம்.
ஒரு ஒரு அட்டை தான், ஒரு ரவுண்டு தான், கேன்சல் பண்ணிட்டு விடுறது. போனாலும் போடலைனாலும் மாடு ஆளே ஆச்சா கூட கேன்சல் பண்ணிட்டு எல்லாம் விடுறதில்ல.
ம்
வந்தா பிரைஸ் வாங்கிட்டு வருவோம், இல்லைன்னா அவள் தான் வீட்டுக்கு வந்துருவோம். என்ன கொடுத்துக்கிறதோ கடவுள் என்ன கொடுக்குறாரோ அது அவள் தான் அன்னைக்கு அப்படின்னு நினைச்சுன்னு வந்துருவோம். வேற ஒண்ணும் இல்ல.
எதனால நான் மாடு வளர்க்குறீங்க? இத்தனை வருஷமா இது நிறைய பேர் கேவலப்படுத்துனாங்க, தப்பா சொல்லியும் நீங்க இவ்வளவு தடையை மீறி வந்துக்கிறீங்க, இன்னமும் வச்சுன்னுக்கிறீங்க, மூணு வருஷமா வச்சுன்னுக்கிறேன்னு சொல்றீங்க, எதனால நான் அது?
பேருக்காக தானா, காசு பணம் அதெல்லாம் இல்ல.
ம்.
இந்த தெருவுக்கு போனா இவ்வளவு பிரைஸ் அவ்வளவு பிரைஸ் அதெல்லாம் இல்ல.
ம்.
விட்டோமா ஒரு பேர் வந்துச்சா, இந்த ஊர் மாடு இவங்க மாடு அப்படின்ற ஒரு பேருக்காக தான்.
ம் ம்
இப்ப இதுக்கப்புறம் கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து இருக்கிறோம். ஒரு நாலு கண்ணுக்குட்டி இருக்கு, அதை ரெடி பண்ணுகிறோம். அதுவும் நல்லா தான் போயின்னு இருக்கு.
ம்
அதுங்க இந்த வருஷம் இல்ல அடுத்த வருஷம் பெரிய தெருவுங்கள போடுவோம்.
ம்.
அப்ப அதுவும் நல்ல ரிசல்ட் வரும். இப்ப நல்லா தான் போயின்னு இருக்கு.
ம்
இப்போ ஒரு ரெண்டு மாசமா மாட்டுங்களுக்கெல்லாம் நீச்சல் வாக்கிங்கு அது மாதிரி எல்லாம் போட்டுன்னு இருக்கோம்.
ம் ம்.
ஆனா நல்லா தான் பண்ணுதுங்க எல்லா மாடுமே. பேருக்காக தான் மாடு வளர்க்குறோம். மிச்சப்படி காசு பணம் பிரைஸ் அதெல்லாம் எதுவும் இல்லை.
ம்.
பேருக்காக தான் மாடு வச்சுருக்கோம்.
ம் நாளை.